Audio Jungle. Audio Jungle.
Mayiladuthurai அருகே மதுவிலக்கு போலீசாரால் 2007ஆம் ஆண்டு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு பின்னர் காணாமல் போனவர் குறித்து சிறப்பு தனிப்படை சிபிசிஐடி சிபிஐ விசாரணை நடத்தியும் 17 ஆண்டுகளாக கண்டறியப்படாத தந்தையை கண்டுபிடிக்க சிறப்பு விசாரணை குழு அமைக்கவும், தாயும் இறந்து விட்டதால் நிர்கதியாக நிற்கும் தங்களுக்கு அரசு சார்பில் இலவச வீட்டுமனை மற்றும் குடியிருப்பு, அரசு வேலை, நிவாரணத் தொகை வழங்கிடக் கோரி விவசாய தொழிலாளியின் 3 மகள்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை விடுத்து மனு அளித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் பாளையூர் காவல் சரகத்திற்கு உட்பட்ட எழுமகளூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் விவசாயி கூலி தொழிலாளியான சத்தியசீலன். இவர் கடந்த 2007ஆம் ஆண்டு ஜூன் 21ஆம் தேதி பெரம்பூர் பாலம் அருகில் நின்றிருந்த போது சந்தேகத்தின் பேரில் அப்போதைய மதுவிலக்கு காவல் உதவி ஆய்வாளர் நாகராஜன், தலைமை காவலர் உத்ராபதி ஆகியோர் சத்தியசீலனை விசாரணைக்காக அழைத்து சென்றுள்ளனர். அதன் பின்னர் சத்தியசீலன் காணாமல் போனதால் அவரது மனைவி வனிதா பெரம்பூர் மற்றும் பாளையூர் காவல் நிலையங்களில் புகார் அளித்துள்ளார். அதன் பின்னரும் சத்தியசீலன் கண்டறியப்படாத நிலையில் அவரை கண்டுபிடித்து தரக்கோரி வனிதா சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2007, 2008ஆம் ஆண்டுகளில் 2 முறை ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்துள்ளார். இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்றம் 27/4/2008 இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றியது. 5 ஆண்டுகள் கடந்த பின்னரும் சத்தியசீலன் கண்டுபிடிக்கப்படாததால் இந்த வழக்கு 2013 மத்திய குற்ற புலனாய்வு துறைக்கு மாற்றப்பட்டது. ஆனால் சிபிஐ சத்தியசீலனை கண்டுபிடிக்க முடியவில்லை என அறிக்கை தாக்கல் செய்ததன் அடிப்படையில் இவ்வழக்கு முடித்து வைக்கப்பட்டுவிட்டது. சத்தியசீலன் காணாமல் போன நாள் முதல் தனது 3 பெண் குழந்தைகளுடன் தனது தாயார் வீட்டில் வசித்து வந்த வனிதா கடந்த ஜூன் மாதம் 3ஆம் தேதி கிள்ளியூர் கிராமத்திற்கு விவசாய கூலி வேலைக்கு சென்ற போது பாம்பு கடித்து உயிரிழந்தார். சத்தியசீலன் காணாமல் போன போது 4, 2, 1 வயது குழந்தையாக இருந்த அவரது 3 மகள்களும் தற்போது தாயும் உயிரிழந்த நிலையில் 17 ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போன தங்களது தந்தையை tamilnadu அரசு சிறப்பு விசாரணை குழு அமைத்து கண்டுபிடித்து தருமாறும், டிப்ளமோ மருத்துவமனை நிர்வாக மேலாண்மை படித்துள்ள தனக்கும் 10ஆம் வகுப்பு படித்துள்ள தனது சகோதரி ஹேமாவதி, பட்டப்படிப்பு படித்து வரும் ஹேமாவதி ஆகிய நாங்கள் தாய் தந்தை இல்லாமல் நிர்கதியாக உள்ள நிலையில் தங்களுக்கு அரசு சார்பில் வழங்கப்படும் வீட்டுமனை பட்டா மற்றும் குடியிருப்பு அரசு வேலைவாய்ப்பு நிவாரணத் தொகை வழங்கிட வேண்டும் என்று சத்தியசீலனின் மூத்த மகள் வர்ஷா மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் குறை தீர்ப்பு கூட்டத்தில் மனு அளித்து கோரிக்கை விடுத்துள்ளார்.
நாகராஜன் ஒரு மதுவிலக்கு பிரிவில் வந்து ஒரு நாகராஜன் ஒரு எஸ்ஐ உத்தரவாதின்னு ரெண்டு பேர் வந்தாங்க. ஆத்தங்கரை ஓரத்தில் எங்கள் அண்ணன் நின்றுட்டு இருந்தாங்க. அது சந்தேகம் பேரில் அவங்களை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. பிடிச்சிட்டு போய் அடித்து இங்கேயே வெளியெல்லாம் போயிட்டாங்க. பிடிச்ச இடத்துல அடித்து எடுத்தாங்க. அதுக்கான ரெண்டு சாட்சி ரெண்டு பேர் இருக்காங்க. 2007 நடந்தது இந்த கதை.
இல்லை பெரம்பூரில் போய் பார்க்குறப்போ உங்கள் அண்ணா இருக்கான், போய் ஸ்டேஷன் திறந்து விட்டு பார்த்தாரு, இது அங்கே இல்லை. திரும்பி வந்து அவர் வந்து வயவெல்லாம் தேடி இருக்காரு, இங்கே வந்து இங்கே தான் விட்டேன்னு சொல்லி. திரும்பி மறுநாள் வந்து எங்களை வந்து பார்த்தாருங்க. நாங்கள் வந்து ஹைகோர்ட்டு போய் ஹைகோர்ட்லேருந்து ரெட்டு போட்டிருந்தோம். எங்களுக்கு வந்து பணமோட உயிரோட எங்களை ஒப்படைச்சாகணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். அப்புறம் சிபிசிஐடி விட்டுருந்தாங்க. சிபிஐலேருந்து எங்களுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கலை. அப்புறம் சிபிஐக்கு விட்டாங்க. சிபிஐக்கு விட்றப்போ அவங்க சிபிஐ அப்படியே தள்ளிக்கிட்டே இருந்தாங்க, வாய்தா வாங்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு பிறகு எங்கள் அண்ணி நினச்சிட்டாங்க, கோர்ட்டில் புருஷன் உயிரோடு தான் இருக்கான்னு. எங்கள் அண்ணி தாலி கட்டி என் புருஷன் இருந்தால் கொண்டாங்கன்னு தாலி தூக்கி தூக்கி வச்சுட்டாங்க. தூக்கி வச்ச பிறகு தான் அப்புறம் சிபிஐக்கு வந்து நீங்கள் வந்து டிஜிபி வந்து ஆஜராக சொல்லி அவங்க டிஜிபி உத்தரவு விட்டாங்க. டிஜிபியும் சரியான நடவடிக்கை இல்லை. போலீஸ் தரப்பில் நடந்ததுனால போலீஸ் வந்து மூடி மறைக்கிறாங்க. இது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.